யார் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை பத்து முறை ஓதுவாரோ அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்னத் அகமதில் ஒரு ஹதீஸ் பதிவாகியுள்ளது. இது ஆதாரபூர்வமானதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதில் முஆத் பின் அனஸ் என்ற சஹாபி ரலியல்லாஹு அவங்க அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கிறது. மன் கர குல் ஹுவல்லாஹு அஹது ஹத்தா யஹ்திமஹா அஷர மர்ராத்தின் பனல்லாஹு லஹு கஸ்ரன் ஃபில் ஜன்னா. எவர் ஒருவர் பத்து முறை முழுமையாக சூரா இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹ் என்ற சூறாவை ஓதுவாரோ அவருக்கு வேண்டி அல்லாஹ் வந்து சுவனத்தில் ஒரு மாளிகை எழுப்புகின்றான் என்ற கருத்துப்பட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஃபகால உமர் பின் ஹத்தாப் இதன் அஸ்தக்சிர யா ரசூலுல்லாஹ், அப்படின்னா நான் இன்னும் அதிகமாக ஓதுவேனே, இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னா இன்னும் அதிகமாக நான் குல்ஹுவல்லாஹ் இந்த சூறா ஓதுவேனே என்று கருத்துப்பட உமர் ரலியல்லாஹு சொல்ல, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு அக்தரு வ அத்யபு, அப்படின்னா அல்லாஹ்வும் அதிகமாக தருவான்ப்பா, அல்லாஹ் போதுமானவனா இருக்கான், அல்லாஹ் அதிகமாக கூலி தருவான் அப்படின்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட பலகீனமானவர் இடம்பெறாங்க. முதலாவதாக இப்னு லஹியா என்பவர் இடம்பெறுகிறார். அதே போல் அவரும் பலகீனமானவராக இருக்கிறார். ஹதீஸ் கலைஞர் ஹதீஸ் ஹதீஸ் கலைஞர்கள் அவரை குறித்து பலகீனமானவர்கள் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்திற்கு இமாம் அபூ சுர்ஆ சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இந்த நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்கனாக்கா இவரை குறித்து பலகீனமானவர் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு அறிவிப்பாளர் இதில் இடம்பெறுகிறார், ரிஷ்தீன் என்ற ஒருத்தர் இடம்பெறுகிறார். இவரும் வந்துட்டு பலகீனமான ஒரு அறிவிப்பாளராக இருக்கிறாரு. முன்குரல் ஹதீஸ் ஹதீஸ் நிராகரிக்கப்படணும் என்ற அளவுக்கு அபு ஹாத்தம் ராசி இமாம் சொல்றாங்க. இவர் வந்துட்டு பலகீனமானவராக இருக்கிறாங்க. அதே போல மற்றொரு அறிவிப்பாளர் இதில் இடம்பெறுகிறார், ஜப்பான் இப்னு ஃபாயித் என்று ஒருவர் இடம்பெறுகிறார். அவர் அவரும் வந்துட்டு ஒரு பலகீனமான அறிவிப்பாளராக இருக்கிறாரு. அவரை குறித்து முன்குரல் ஹதீஸ் ஜித்தன், இவருடைய ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாது, நிராகரிக்கப்படும் என்ற அளவுக்கு அபு ஹாத்தம் இப் அபு ஹாத்தம் இப்னு ஹிப்பான் இமாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வந்து இன்னும் நிறைய பேர் இவரை குறித்து பலகீனமானவர்னு சொல்லியிருக்கிறாங்க. உதா உதாரணமாக தஹபி இமாம் கூட சொல்லியிருக்கிறாங்க, யஹ்யா பின் மயின் இமாமும் சொல்றாங்க இவரது பலகீனமானவர் ஹதீஸ் துறையிலன்ட்டு. அதே போல மற்றொரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார், சஹல் இப்னு முஆத் என்று இடம்பெறுகிறார். அவரை குறித்தும் பலகீனமானவர் என்று ஹதீஸ் கலைஞர் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் தஹபி அவர்களும் இவரை குறித்து தைஃப்னு சொல்லி பலகீனமான சொல்லியிருக்கிறாங்க. இமாம் யஹ்யா பின் மயினும் இவரை குறித்து பலகீனமானவர்னு சொல்லியிருக்கிறாங்க. லைச பீஷ் இவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது இப்னு தாஹிர் இமாம் சொல்றாங்க. அப்போ இத்தனை அறிவிப்பாளர்கள் வந்துட்டு இந்த ஹதீஸ்ல பலகீனமானவர்களாக இருக்கிறாங்க. இவர்கள் வழியாக தான் இந்த செய்தி அறிவிக்கப்படுது என்பதால் இந்த ஹதீஸ் வந்து பலகீனமான ஒரு ஹதீஸா இருக்கு. இந்த கருத்துப்பட சுனன தாரிமிலையும் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் அதே மாதிரி தான், மன்கர குல்ஹுல்லாஹு அஹத் அஷர மர்ராத்தின் பனல்லாஹு பிஹா கஸ்ருன் ஃபில் ஜன்னா, இதுவும் இதுவும் அதே பொருட்பட உள்ள ஹதீஸ் தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல இதுல வந்துட்டு அறிவிப்பாளர் எல்லாம் சரியா இருந்தாலும் இந்த ஹதீஸை வந்துட்டு யார் அறிவிக்கிறாங்கனாக்கா சஹாபி அறிவிக்கல, சயீத் இப்னு முஸையிப் என்ற அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறாங்க. அப்ப நடுவில் ஒரு சஹாபி இருந்தா தான் நாம சஹாபி வழியா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அதனால நம்ம என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாமே தவிர இது வந்து தொடர்பு அருந்த செய்தியாக இருக்கிறது. சயீத் இப்னு முஸையப் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொன்னாங்கனாக்கா நடுவில் ஒரு ஆள் மிஸ் மிஸ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஹதீஸும் ஆதாரபூர்வமானது கிடையாது. எனவே இந்த பத்து முறை ஓதுனா அவர் வந்து சூனத்தில் அவருக்காக வந்து அல்லாஹ் வந்துட்டு மாளிகை கட்டுறான் அப்படிங்கிற கருத்துப்பட வரக்கூடிய ஹதீஸ் வந்து இது பலகீனமானதாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் சையான ஹதீஸும் குல் அல்லாஹ் அஹதுனுடைய சிறப்பு சொல்லக்கூடியது இருக்கு. இது முஸ்லீம்ல உள்ள ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சொல்றாங்க, குல் அல்லாஹ் அஹதுன் தஅதிலும் துலுசல் குர்ஆன், இது மூன்றுல ஒரு பங்குன்ற அளவுக்கு அந்த சூரா இஹ்லாஸுக்கு வந்துட்டு சிறப்பு உண்டு, அவ்வளவு நன்மை தரும் அப்படின்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸ்லாகித்து சொல்லியிருக்கிறாங்க, குர்ஆன்ல மூணில் ஒரு பங்கு என்ற அளவுக்கு. அப்போ இது வந்து முஸ்லீமில் உள்ளது ஆதாரப்பூர்வமான ஹதீஸா இருக்கு. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய அந்த செய்தி வந்துட்டு பலகீனமான ஹதீஸா இருக்கு.